ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபியோடு தாங்க வந்திருக்கேன். அரிசி பருப்பு சாதம் பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்டியான சாப்பாடு தாங்க இன்றைக்கி பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஆயில் சூடான உடனே 2 ஸ்பூன் கடுகு போட்டு அது பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே 2 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாங்க. சீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கலாங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 4 பல்லு பூண்டை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. நல்லா வதக்கி விடலாங்க. பூண்டு நல்லா ஃப்ரை ஆன உடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு 4 வரமிளகாயை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. காரம் உங்களுக்கு தேவையான மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நீட்டாக வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கின உடனே பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. நல்லா வதங்குற வரைக்கும் விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கின உடனே ஒரு மீடியம் சைஸ் 3 தக்காளி வந்து நான் ஆட் பண்ணுறேங்க. நான் இன்றைக்கி 1/2 கிலோ அளவுக்கு தாங்க அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் அளவெல்லாம் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே நமக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் எடுத்துருக்கேங்க. நான் அது ஃப்ளேவருக்காக தாங்க சேர்க்குறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அரிசிக்கு தகுந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க.
அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு கொதி வந்த உடனே நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாங்க. நான் அரிசியும் பருப்பும் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தேங்க. அதை இப்போ இதில் சேர்த்துக்கலாங்க. அரிசியும் பருப்பையும் சேர்த்து இந்த மாதிரி கொதி வந்த உடனே நம்ம உப்பு காரம்லாம் டேஸ்ட் பார்த்துக்கலாங்க. பார்த்துட்டு கொத்தமல்லி தழையை கொஞ்சம் மேலாப்பில் தூவி விட்டுக்கலாங்க. குக்கரை க்ளோஸ் பண்ணி 2 விசில் விட்டு இறக்குனா சுவையான அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது கோயம்புத்தூரில் ரொம்ப ஸ்பெஷலான டிஷ்ஷுங்க. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு. ஓகேங்க, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதாங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லோரும் பாருங்கள். Thanks for your வாட்சிங். பாய்.